துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்கும்? ஐந்து கிரக சேர்க்கை அப்படிங்கிறது ஆறாம் வீட்டில் இருந்தது. ஆறாம் வீட்டில் ஐந்து கிரக சேர்க்கை இருப்பது ரொம்ப மோசமான ஒரு விஷயம், ஆபத்தான ஒரு விஷயம். கா ஏன்னா ஏழாம் இடத்துல பாதகாதிபதி சூரியன் உச்சமடைகிறார். மோசமான விஷயமே அதுதான். பாதகாதிபதி சூரியன் உங்களுக்கு ஏப்ரல் பதினாலில் உச்சமடைகிறார். செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ரெண்டு கூடிய தனாதிபதி ஒன்பதாம் வீட்டில் இருந்தார். அவர் ஏப்ரல் பத்துக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி அடைந்து கடகத்துக்கு வந்துடுறார். போதும்டா டேய், எனக்கு இந்த போஸ்டிங்கை கொடுத்து கொடுத்து சாவடிக்கிறீங்கடா, வேற வழி இல்லை, நீங்க தான் குடும்ப தலைவன். அதனால ஏழாம் வீட்டிலே சூரியன் வரும் பொழுது பொறுத்து கொள்ளத்தான் வேணும். அமை உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்கும்? ஏப்ரல் மாத பலன்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவாகவே இந்த ஐந்து கிரக சேர்க்கை அப்படிங்கிறது ஆறாம் வீட்டில் இருந்தது. ஆறாம் வீட்டில் ஐந்து கிரக சேர்க்கை இருப்பது ரொம்ப மோசமான ஒரு விஷயம், ஆபத்தான ஒரு விஷயம். கா ஏன்னா ஆறாம் இடம் என்பது என்ன அப்படின்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம், மறைவு ஸ்தானம். இந்த மறைவு ஸ்தானத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது எல்லா கிரகமும் மறைஞ்சிடுற மாதிரி தான் கணக்கு. அப்போ ஆறாம் இடம் என்பதில் இத்தனை பேர் இருக்கும்போது அந்த ஆறாம் இடம் வந்து ரொம்ப டெரிஃபிக் ஆகிடும், ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடும். ஆனால் அந்த ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய இத்தனை கிரகங்கள்ல சூரியன் வந்து மட்டும் பார்த்தேன்னா இதாயிடுறார், உங்களுக்கு மேஷத்துல உச்சமடைந்து விடுகிறார் சூரியன். சூரியன் உச்சம் என்பது என்ன, என்ன பலன்களை தருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல பாதகாதிபதி சூரியன் உச்சமடைகிறார். மோசமான விஷயமே அதுதான். பாதகாதிபதி சூரியன் உங்களுக்கு ஏப்ரல் பதினாலில் உச்சமடைகிறார். செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ரெண்டு கூடிய தனாதிபதி ஒன்பதாம் வீட்டில் இருந்தார். அவர் ஏப்ரல் பத்துக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி அடைந்து கடகத்துக்கு வந்துடுறார். அப்ப என்ன ஆகுது? பத்தாம் இடத்திற்கு செவ்வாய் வந்துட்டார். ரெண்டு கூடிய தனகாரகன் பத்துக்கு வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஆனா அந்த ஏழாம் வீட்டுல பாதகாதிபதி வந்து சும்மா விடாது, மனைவியே பிரிச்சிரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சூ நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க சார், நீங்க ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி சொல்றீங்க சார். சூரியன் ச சனி பயிற்சினா ஒன்று சொல்றீங்க, குரு பயிற்சினா ஒன்று சொல்றீங்க, அதுனா ஒன்று இதுனா இங்கே பாரு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் ஒன்னே ஒன்று தான் உங்கள்கிட்ட சொல்றேன். சனி பயிற்சினா ஒன்று சொல்லலை, குரு பயிற்சினா ஒன்று சொல்லலை. நான் சொல்றது டைட்டிலை பார்த்துக்கோங்க. சனி பயிற்சினா பலன்கள் வேறு, குரு என்பது வேறு, ராகுகேது என்பது வேறு, வாராந்திர பலன்கள் வேறு, மாதாந்திர பலன்கள் வேறு, ஒன்றொன்றும் வேறு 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 வேறு. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, you need be concentrate on என்ன, இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் நான் சொல்லிக் கொள்கிறேன் நண்பர்களே. நீங்கள் டைட்டில் பார்த்துட்டு வாங்க. இப்போ ஏப்ரல் மாத பலன்கள் பேசும்போது அதை பற்றி பேசுங்க. எட்டிலே குரு மறைந்திருக்கிறார், அஷ்டம குரு. அஷ்டம குரு கஷ்டங்களை மட்டும்தான் தரும். எட்டில் இருக்க குரு வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். வியாதி, கடன், கஷ்டம் போன்றவை மட்டும்தான் தரும். அப்ப எட்டுல குரு மறைஞ்சிருக்கார். இந்த பக்கம் என்னன்னா பாதகாதிபதி சூரியன் ஏழாம் வீட்டில் உச்சம் பெறுகிறார். எல்லாமா சேர்ந்து குடும்பம் நடத்துவதற்கான, அதாவது தொழில் நடத்துவதற்கான பொருளாதாரத்தை டோட்டலாக காலி பண்றார், வறுமையில் சென்று விடுகிறார். என்னைக்குமே உலகத்துல இந்த வறுமைங்கிறது ரொம்ப கொடுமையான விஷயம். நான் அடிக்கடி சொல்வேன், நாம் ஜெயிக்க வேண்டிய ஒரு ஃபேக்டர் எதுனா வறுமை. ஒரு விஜயகாந்த் அவர்கள் வந்து தன்னுடைய பிறந்த நாளை வந்து வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடுவார். அப்போ அதை வந்து நாங்கள் ரொம்ப பசி ஒழிப்பு தினம், வறுமை ஒழிப்பு தினம் அந்த மாதிரி அது வந்து என்னன்னா, அதை நான் ரொம்ப பெருமைப்படுத்தி நான் நினைப்பேன், வறுமைக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாருன்னு. கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமைனார். வள்ளுவர் என்ன சொல்றார், ஔவையார் என்ன சொல்றார்? ஔவையார்கிட்ட கேட்கிறார் முருகன், ஔவையே கொடியது எது அப்படின்னு கேட்கிறார் முருகப்பெருமான். அதுக்கு ஔவை சொல்றாளாம், கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை அப்படிங்கிறாளாம். இளமையில் வறுமை அவ்வளோ பெரிய கொடுமை, சும்மாலாம் கிடையாது. அப்போ அந்த வறுமையை வந்து ஒழிக்கிறதுக்கான விஷயங்கள் என்ன? அந்த ஏழாம் வீட்டிலே ஏழு சூரியன் ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு பக்கம் மனைவி டார்ச்சர், பரிசில் பெற வந்த குசேலனை போல, பரிசில் பெற வந்த குசேலனை போல. உங்களுக்கு நிறைய பேர் தெரியும், உங்களுக்கு தெரியாத விஐபிலாம் கிடையாது. இவங்கள்ட்டெல்லாம் போய் நான் கேட்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சே கடவுளே, கேட்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சே அப்படிங்கிறதான் உங்க பிரச்சனை. சரி, யாருக்குமே வந்து பணம் ஒரு பொருட்டல்ல, புரட்டினா கிடைச்சிரும். புரட்டுறதுக்கு கொஞ்சம் தன்மானத்தை கொஞ்சம் நமது செருப்பையும் சுயமரியாதையையும் கொஞ்சம் தேய்க்க வேண்டும். செருப்பையும் சுயமரியாதையையும் கொஞ்சம் தேய்க்க வேண்டும். அது என்ன செருப்பு தேய்க்கிறது? நாலு பேர் வீட்டுக்கு ஏறி இறங்கணும்னு சொல்ல வரேன். நமது செருப்பையும் சுயமரியாதையும் கொஞ்சம் தேய்த்தால் நமக்கும் பணம் கிடைக்கும். ஆனால் அது கிடைக்குமா? முடியுமா? நமக்கு தான் கொள்கை உதைக்குமே. இந்த பதினொன்று கூடிய சூரியன் ஏழாம் வீட்டில் உச்சம் பெறும் பொழுது வறுமை வருகிறது. ஏழாம் இடம் என்பது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனைவி. நான் அடிக்கடி சொன்னேன், மனைவியை மட்டும் பகைச்சவே கூடாது. உலகத்தில் மனைவியை பகைத்து கொண்டவர்கள் முட்டாள்கள். ஏன்னா மனைவிங்கிறது கிரகலட்சுமி, உங்க வீட்டோட லட்சுமி மனைவி. ஒரு பெண், ஒரு ஆண் இல்லாமல் ஒரு பெண்ணால் வாழ முடியும், ஆனால் ஒரு பெண் இல்லாமல் ஒரு ஆணால் வாழவே முடியாது. இது அடிப்படை சைக்காலஜி. ஏன்னா ஏன்னா ஆண் ஒன்றும் பெண்களை பெற்றுக்கல, ஒரு பெண் தான் ஆணை பெற்றுக்கிறா. அப்போ நம்மெல்லாம் அம்மாவுடைய மதர் ஊம்பு சொல்கிறாங்க இல்லையா, மதருடைய அந்த கேரில் வளர்ந்த ஆட்கள் நம்ம. நமக்கு அம்மா தான் எல்லாம், அப்புறம் பிறந்தா அப்பா. அந்த அது வந்து பேசிக் நேச்சர். இப்போ கூட நீங்கள் பஸ்ஸில் போனால் ஏன் தூங்குறீங்க சொல்லுங்கள்? வண்டியில் போனால் ஏன் தூங்குறீங்க? தொட்டில்ல ஆட்டி பழக்கம்.
அப்போ அந்த அந்த மூமெண்ட்டு உங்களுக்கு தூ மூமெண்ட் பண்ணால் தூங்கணுங்கிறது உங்கள் மைண்ட் செட். சில விஷயங்கள் சப்கான்சியஸில் சேவ் ஆனது. அந்த மாதிரி அம்மாங்கிறது உங்கள் சப்கா அம்மா அப்படின்னு கத்துறீங்க, அம்மாங்கிறது சப்கான்சியஸில் சேவ் ஆனது. அதை போலத்தான் நீங்கள் அம்மாவுக்கு பிள்ளையாக பிறந்ததால உங்கள் பெண்ணை சார்ந்து தான் ஆணோட வாழ்க்கை, ஆணை சார்ந்து பெண்ணோட வாழ்க்கை கிடையாது. நீங்கள் சொல்ல நான் தானே சம்பாதிக்கிறேன், நான் தானே உனக்கு சோறு போடுறேன், அதெல்லாம் வேற. அவ இல்லாத ஒரு உலகம் உங்களுக்கு உலகமே கிடையாது. அப்படி ஒரு உலகத்துக்கு நீங்கள் கற்பனை செய்து வாழ்வீர்னா ஒன்று செப்பரேட்டடாக இருப்பீங்க, அல்லது பைத்தியம் முடிச்சு போயிருக்கும் கொஞ்சம் நேரம் உங்களுக்கு. இதான் உங்கள் நிலைமை. பெண் இல்லாத உலகத்தில் ஆனால வசிக்க கூட முடியாது, கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அதான் உண்மை. ஸோ அப்போ என்ன பண்ணலாம் என்றால், ஏழு கூடையன் உச்சம் பெற்று பதகாதிபதி உச்சம் பெற்று ஏழாம் வீட்டில் இருக்கும்போது மனைவியோட தேவையில்லாம நான் கோச்சிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், நீ போயிட்டா என்னை யாரடி பார்த்துப்பா, நீ என் உயிர் இல்லவா. பெண்கள்கிட்ட இருக்க பெரிய வீக்னஸ் என்னன்னா, காலில் விழுந்தா மன்னிச்சிருவாங்க. டகால்னு வெள்ளை கொடிக்கு வேலை, நமக்கு அதை விட என்ன வேலை? நம்ம மேனேஜர் நம்மளோட கோவமா இருக்க, என்ன சார் ஏன் சார் ஒரு மாதிரி இருக்கீங்க, என்கிட்ட பேசுங்க சார்னு சமாதானப்படுத்துறீங்களா இல்லையா? இவனுக்கெல்லாம் ஒரு ஆளுன்னு இவன்ட்டெல்லாம் போய் சமாதானப்படுத்துறீங்க. உங்க பொண்டாட்டிட்ட கேள்வி கேட்கறதுக்கு மட்டும் நம்ம கோர்ட்லலாம் ப்ராப்ளமே கிடையாது. எனக்கெல்லாம் ப்ராப்ளம் தான் டகால்னு கால் விழுந்துருவேன். தயவுசெய்து இதுலலாம் போய் வெக்கப்படாதீங்க. நமக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நம்ம தலைமையில உட்காந்து அழக்கூடிய ஒரே உறவு யாரு? மனைவி, அப்பா, அம்மா. அப்புறம்தான் மற்றவங்களாம் குழந்தை, அப்புறம்தான் மற்றவன் நீங்கள் சொல்கிற எல்லா உயிருக்கு உயிரான நண்பன் எல்லாம். ஸோ அப்போது ஏழு குடைவன் அந்த ஏழாம் வீட்டில் உச்சம் பெறும் பொழுது மனைவியை பகைத்து கொள்ள வேண்டிய நேரம் ஏற்படும். நீயா நானா நிற்காதீங்க. ஒரு கணவனும் மனைவியை மோதிக்கொண்டால் யுத்தம் வரும், பேரழிவு ஏற்படும், ஒன்று யாராலையும் தாங்க முடியாது. உங்களுக்கு சற்றும் சளைத்தவர்கள் அல்ல உங்க மனைவி. உங்க மனைவியோட மறுமுகத்தை நீங்க எப்ப பார்ப்பீங்கன்னா, அவங்க உங்களோட யுத்தம் பண்ணும்போது பார்ப்பீங்க. எழுதி தரேன், அவங்கள பார்க்க அப்புறானே இருக்காங்கன்னா நினைச்சுக்காதீங்க. அவங்க யுத்தம் பண்ணும்போது அவங்களோட மறுமுகம் உங்களுக்கு தெரியும். அப்போ இவ்வளோ பெரிய கும்கி யானை கொம்பன் தான் வந்து உங்கள்கிட்ட கும்கி மாதிரி இருந்திருக்கு. இது கும்கின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அது கோவம் வராத வரைக்கும். அதனால அமைதியா இருங்க, சமத்தா இருக்கணும். மனைவிக்கு தெரியாம எதுவும் பண்ணாதீங்க. அவங்களுக்கு சிகரெட் பிடிக்கிறது பிடிக்கலன்னா நீங்களும் கீழே போட்டுருங்க, பிடிக்காதீங்க. ஒரு மாசம் நீங்க வாய் மூட்டு கம்முன்னு இருந்தீங்கன்னா கம்முன்னு இருப்பீங்க. என்ன எல்லி என்னைக்குமே நம்ம ஊர்ல எப்பயுமே சார் அது என்னமோ தெரில, மனைவியே தப்பு பண்ணா கூட நம்ம தான் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. பால் டாயில் குடிக்கிறாம பால் டாயில் அப்படின்னு பஞ்சாயத்து. யோ அவன் என்ன தப்பு பண்ணான்னு கேளியா, யோ ஆயிரம் பண்ணுவாயா, நீ தான் என் குடும்ப தலைவன், போதும்டா டேய், எனக்கு இந்த போஸ்டிங்கை கொடுத்து கொடுத்து சாவடிக்கிறீங்கடா, வேற வழி இல்லை, நீங்கள் தான் குடும்ப தலைவன். அதனால ஏழாம் வீட்டிலே சூரியன் வரும் பொழுது பொறுத்து கொள்ளத்தான் வேணும். அமைதியா இருங்க, சமத்தா இருங்க, மௌன விரதத்தை மேற்கொள்ளுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். ஸ்ரீமடம்னா பிராண்ட், உலகம் ஃபுல்லா தெரிஞ்ச ஒரு மடம்னா ஸ்ரீமடம், மைண்ட்ல வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.